பெரிய காட்டுக்குள்ளே இருக்க மரத்தில் ரெண்டு சின்ன love birds வாழ்ந்து வந்தாங்க. ஃபீமேல் பேர் Chikki, மேல் பேர் வந்து Mithu. அவங்க தினமும் காலையில் சூரிய ஒளியில் பறந்து விளையாடுவாங்க. ஒரு கிளையிலேருந்து இன்னொரு கிளைக்கு பறந்து பறந்து விளையாண்டுட்டு இருப்பாங்க. அந்த காட்டிலேயே யாரும் இல்லாத அளவுக்கு ரெண்டு பேரும் அவ்வளோ ஜாலியாக இருந்தாங்க. ஒரு நாள் மழை நின்னதுக்கப்புறம் மின்னல் தாக்கி அவங்களோட கூடு கீழே விழுந்துருச்சு. Chikki இதனால் காயம் அடைஞ்சிட்டா. Mithu அதுக்காக தினம் சின்ன சின்ன குச்சிகளாக கொண்டு வந்து புதுசாக ஒரு கூடு கட்ட ஆரம்பித்தான். மழை வந்தாலும் காற்றடித்தாலும் அவன் ஒழுங்காக சின்ன சின்ன குச்சிகளாக குவிச்சு ஒரு பெரிய மரத்தோட பாதுகாப்பான கிளையில் ஒரு அழகான புது வீட்டை உருவாக்குனான். Chikki அந்த கூடை பார்த்ததும் கண் கலங்கிருச்சு. அவ சொன்னான், நீயே என் சூரியன் Mithu, நீ இல்லைன்னா எனக்கு வானம் கூட மீனிங் இல்லை. அந்த நாள்ல இருந்து மித்துவும் சிக்கியும் பறக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் சின்ன குரலில் பேசுகிறது காடு ஃபுல்லாக ஒரு பாடல் மாதிரி கேட்டுகிட்டே இருந்துச்சு. ஃபைனலாக ஒரு அழகான வரிகளோட இந்த கதையை முடிச்சிருக்காங்க. காதலுக்கு இடம் தேவையில்லை, ஒரு சின்ன கிளையும் அழகான ரெண்டு ஹார்ட்டும் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி ஒரு அழகான வரிகளை சொல்லி இந்த கதையை முடிச்சிருக்காங்க. இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான லவ் ஸ்டோரிஸ் கேட்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.